சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ஏ கிழவி, நகையெல்லாம் எங்க வச்சிருக்க?
நகையா? என்னையா சொல்றீங்க?
நாங்கள் வெளியூர்லேருந்து சாமி கும்பிட வந்திருக்கோம் சார். பையெல்லாம் குளத்தங்கரில் வச்சுட்டு குளிக்க போயிருந்தோம். திரும்பி வந்து பார்த்தோம், பையில இருந்த நகையெல்லாம் காணும் சார்.
குளத்தங்கரையில் வச்சிருந்த 15 பவுன் நகையை எடுத்துட்டு வந்துட்டு ஒண்ணுமே தெரியாதுன்னு பொய் சொல்றியா? ஒழுங்கா கொடுத்துடு.
ஐயா, நான் இருந்த சொத்தெல்லாம் விட்டுட்டு நாடோடியா திரிஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு எதுக்கியா மத்தவங்க நகை?
நீ இப்படி கேட்டா சொல்ல மாட்டேன். யோ, பைக்குள்ள என்ன இருக்கு பாரியா?
இதுல ஒண்ணும் இல்லையா, நான் சொல்றதை கேளுங்க.
வேற எங்க வச்சிருக்க சொல்லு. நீ தானே அங்க இருந்திருக்க, நகை வேற எங்க போகும்?
களைப்பா இருந்ததுன்னு முகம் கழுவ போனையா. அடுத்தவங்க பொருளுக்கெல்லாம் நான் ஆசைப்பட மாட்டேன். உங்களுக்கு புண்ணியமா போயிடும்.
மாப்பிள்ளைக்கு யாரு பதில் சொல்றது? போடுற மாதிரி போட்டு நாங்க எடுத்துக்கிட்டோம்னு மாப்பிள்ளை நினைக்க மாட்டாரா?
நகையை கொடுத்துரு, விட்டுறோம்.
ஐயோ ஐயோ கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற? எடுக்காத நகையை நான் எங்க இருந்து கொடுப்பேன்?
சார், இவ சொல்றத நம்பாதீங்க. என் பொண்ணுக்கு தலை தீபாவளியாச்சேன்னு எங்க குல தெய்வத்தை நான் கும்பிட வந்தேன். இவ அதை தெரிஞ்சுக்கிட்டு அங்க வந்து நகையை திருட வந்திருக்கா.
இல்லம்மா, அம்மா சத்தியமா சொல்றம்மா, நான் அந்த நகையெல்லாம் எடுக்கலம்மா.
இல்லைன்னா இந்த கிழவிக்கு அங்க என்ன வேலை?
எனக்கு இதாம்மா குல தெய்வம். என் புருஷன் கடைசியா மிதிச்ச மண் இதும்மா. அது ஒரு வாட்டி பார்த்துட்டு போலாம் அம்மா வந்தேன்.
ஏய், என்ன பெருசா கதை இழக்கிற? ஒழுங்கா கேட்டா சொல்ல மாட்டேன்.
ஏன் என்ன இந்த மாதிரி சித்திரவதை பண்றீங்க? நான் தான் தெய்வ சாட்சியா திருடலன்னு சொல்றேன்ல.
ஏய் கிழவி, வயசானவளாச்சேன்னு பார்த்தா திரும்ப திரும்ப அதே பைய சொல்ற. இத புடியா?
என்னடி என்னாச்சு? ஏன் இப்படி அலற? என்னம்மா என்னாச்சு?
என்னை யாரோ பெல்ட்டால அடிக்கிற மாதிரி கனவு கண்ட மண்ணி.
கணா கண்டியா? உன்னை யாரடி அடிக்க போறா?
இல்ல மணி, சுளீர்னு வலிச்ச மாதிரி இருந்தது.
இதை பார், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நோக்கு ரெஸ்ட் கிடைக்கிறது. அதுவும் இன்னைக்கு பகல்ல கொஞ்சம் தூங்கிட்டேன். உன்னோட கூட கொஞ்சம் பேசிட்டே நானும் தூங்கி போயிட்டேன். எதையாவது நினைச்சுட்டு படுத்துன்னு இருப்பேடி, அதான் நோக்கு கனவா வந்துடுத்து. இதை பார் காஞ்சனா, பகல் கனவெல்லாம் பலிக்காது.
இல்ல மண்ணி, இது எனக்கு ஏற்பட்ட வழி மாதிரி தோணல. எங்க அம்மா ஏதோ கஷ்டத்துல மாட்டிட்டு இருக்காங்க போல இருக்கு. அவங்கள யாரோ கொடுமை பண்றாங்களோன்னு தோணுது மண்ணி.
அடி போடி, உனக்கு ஒரு கஷ்டம்னா அதை நான் நம்புவேன். உங்க அம்மாவை ஒருத்தராலும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி யாராவது அவளை கொடுமை பண்ணா அவளுக்கு கெட்ட நேரம் தான் அர்த்தம். அவ தெய்வ சக்தி படைச்சவடி, அவளை மனுஷாலால ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல மண்ணி, நான்
காஞ்சனா, நான் சொல்றத கேளு. கோவில் கோயிலா உங்க அம்மா போய் கும்பிடுற தெய்வம் அவளை கைவிடாது, காப்பாத்தும். உன்னை உங்க அம்மா எப்படி வழி நடத்துறாலோ அதே மாதிரி அவ கும்பிடுற தெய்வம் அவளை வழி நடத்தும். சும்மா மனசை போட்டு குழப்பின்னு இருக்காத.
ஏய், உண்மையை சொல்லிடு, சொல்லல தோலை உரிச்சிடுவேன்.
ஐயா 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 நிறுத்துங்க ஐயா. ஏன் ஐயா இந்த அம்மா போட்டு இப்படி அடிக்கிறீங்க?
குலதெய்வத்தை கும்பிட இவங்க வந்திருக்காங்க. அவங்க நகையை அந்த கிழவி திருடிருச்சு.
யாரு என்னன்னு தெரியாம இந்த மாதிரி போட்டு அடிச்சிட்டீங்களே. சாதாரண மனுஷங்க தான் ஐயா, நகை நட்டு பணம்னு அலைவாங்க. ஆனா இந்த அம்மா எல்லாத்தையும் கடந்தவங்க. தெய்வாம்சம் உள்ளவங்களை போய் திருடின்னு சொல்லிட்டீங்களே ஐயா.
நெத்தியில பட்டை போட்டிருக்கிறத பார்த்து நீ ஏமாந்துட்ட, நாங்க ஏமாந்துருவோமா? இவங்க குளத்தங்கரைக்கு குளிக்க போனப்போ இந்த கிழவி தான் அங்க இருந்திருக்கு.
அதுக்காக இவங்க தான் எடுத்தாங்கன்னு சொல்றதா? என்னையா இது அநியாயமா இருக்கு. கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம ஒரு வயசான அம்மாவை போய் இந்த அடி அடிக்கிறீங்களேயா.
யோ, எங்களுக்கு மனிதாபிமானம்லாம் இருக்குயா.
அப்பா, என்ன இது போலீஸ்லாம் வந்திருக்கு?
குளத்துல நாங்கெல்லாம் குளிச்சுக்கிட்டு இருந்தப்ப நகையெல்லாம் இந்த கிழவி திருடிட்டா.
இல்லப்பா, நான் தான்ப்பா இந்த நகையெல்லாம் எடுத்துட்டு போனேன். நீங்க பாட்டுக்கு நகைப்பைய குளத்தங்கரையில வச்சுட்டு குளிக்க போயிட்டீங்க. எங்க மறந்துட்டு வந்துருவீங்களோன்னு நான் தான் எடுத்துட்டு போனேன். போற அவசரத்துல சொல்லிட்டு போக மறந்துட்டேன். ஐயா, நடந்த தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அம்மா, நீங்களும் மன்னிச்சிருங்கம்மா.
ஏய்யா, மன்னிப்பு கேட்டா சரியா போயிடுமாய்யா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அந்த அம்மாவை போட்டு கொடுமைப்படுத்திருக்காங்க. நீ வந்து மன்னிப்பு கேட்கற, போய் அங்கிட்டு.
அப்பா வாங்கப்பா.
யோ வாங்கய்யா.
அம்மா எந்திரிங்கம்மா, எந்திரிங்க, எந்திரிங்கம்மா, எழுந்துச்சு உட்காருங்க, எந்திரிங்க, மெதுவாக எந்திரிங்க, போலாம், எந்திரிங்க, எந்திரிங்கம்மா, எந்திரிங்க, அப்படி உட்காருங்கம்மா.
காலை அப்படி எடுத்து வச்சுக்கோங்கம்மா. அம்மா அம்மா, குடிக்க தண்ணி கொண்டு வரேன், இங்கே இருங்க.
என்னங்க இது? 11 மணிக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வர சொன்னீங்க. அங்கே போய் பார்த்தா நானும் என் ஒய்ஃபும் ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களையும் காணோம், அவங்களையும் காணோம்.
அவங்க வராமல் இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லதாக போச்சு சார்.
என்னையா சொல்கிறீங்க? அவ்வளோ தூரம் சொல்லிட்டு வராமல் இருந்தா எப்படி?
அதை ஏன் கேட்குறீங்க? அவங்கள ராத்திரியோட ராத்திரியா போலீஸ் அள்ளிட்டு போயிடுச்சு. அவங்க கள்ள நோட்டு பார்த்தீங்களா?
ஓ, என் நேரமே சரியில்லையா?
கெட்ட நேரத்திலையும் ஒரு நல்ல நேரம்னு நினச்சிக்குங்க.
எப்படிங்க நினைக்க முடியும்? எனக்கு அர்ஜென்ட்டாக பணம் வேணுங்க.
இங்கே பாருங்க, இந்த புரோக்கர் பொன்னுச்சாமி இருக்கிற வரைக்கும் நீங்கள் கவலையே படாதீங்க. உங்களுக்காக அலையோ அலைன்னு அலைஞ்சு வேற ஒரு பார்ட்டியை அதே விலைக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். அவங்களையும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வர சொல்லிட்டேன். வாங்க நம்ம போகலாம்.
சரிங்க.
செல்லம்மா, சைக்கிள் வெளியே நிற்கிது, கொஞ்சம் பார்த்துக்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன்.
இதோ வந்துட்டாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நான் உங்களை இங்கே வர சொல்லிட்டேன். அவர் வேற நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு. அவசர அவசரமாக ஆட்டோ பிடிச்சி ஓடி வந்தோம். இவர் தான் உங்களுக்கு இடம் கொடுக்க போறவர். சார், நம்பிக்கையான ஆளுங்க, விட்டுறாதீங்க.
சரி சரி
சரி, மற்ற விஷயங்கள்லாம் சொல்லிட்டீங்கல்ல?
எல்லாத்தையும் விவரமாக எடுத்து சொல்லிட்டேன் சார்.
சார், இவங்க தான் என் ஒய்ஃபு.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கம்.
சார், நல்ல நேரம் முடியறதுக்குள்ள ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம் வாங்க.
ஆ, முடிச்சிடலாமே.
என்ன கீதா இங்கே நின்னுட்ட?
எங்க அப்பா எனக்கு ஆசையா வாங்கி கொடுத்த வீடு, அத விக்கிறத நினைச்சாலே எனக்கு கஷ்டமா இருக்கு.
என்ன கீதா தெரியாமலா வைக்கிறேன்? ஆ? ஒரு நல்ல காரணத்துக்காக தானே வைக்கிறோம்.
என்ன காரணம்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
சொல்கிறேம்மா, சொல்கிறேன், வா வா.
கீதா,
ஆ
இந்தா உள்ள பணம் இருக்கு, பத்திரம்.
ம்
1 ரூபா 2 ரூபா இல்லை, 2.5 லட்சம் ரூபா. நான் ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போயிட்டு வந்துடுறேன், சரியா?
இருங்க, வீட்டுக்குள்ள வந்து உட்காரவே இல்லை, அதுக்குள்ள வெளியே போறீங்க. அப்படின்னு முக்கியமான வேலை?
முன்கூட்டியே சொல்லி எந்த காரியமும் விளங்குறதில்ல, ஏன்னா என் நேரம் சரியில்லை. முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சொல்கிறேன், சரியா?
ம்
அந்த லெஃப்டில் அந்த கடை தெரியுது, வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
சரிங்க.
Morning sir.
Good morning. வாங்க.
சார், கேஷ் ரெடி பண்ணிட்டேன். ஃபைனலாக சொல்லுங்கள், 2.5 லட்ச ரூபா தந்துடுறேன், ஸ்டாக்கோட கடையை கொடுத்துருங்க.
நீங்க பிடிச்ச புடியிலேயே இருக்கீங்க. நல்ல வியாபாரம் நடக்கிற கடை. அது மட்டும் இல்ல, இத்தனை வருஷமா சேர்த்து வச்ச கஸ்டமர்ஸோட உங்களுக்கு கொடுக்குறோம்.
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தாங்க, ஆனால் எனக்கு கட்டுப்படி ஆகணுமே. முடிவாக என்ன சொல்கிறீங்க
ஒரு 50,000 ரூபா சேர்த்து கொடுத்துருங்க, முடிச்சிருவோம்.
சார்? 2.5 தான் ஃபைனல். ஓகே, என்ன சொல்லுங்கள், இப்போவே பேசி முடிச்சிடலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
ம்
உனக்கு பணப்பிரச்சனை கிடையாது, எனக்கு ஊர்ல ஏகப்பட்ட பணப்பிரச்சனை. 1.5 லட்ச ரூபா போட்டு தான் கடையை ஆரம்பிச்சோம். இப்ப 2.5 லட்ச ரூபாய் கேட்கறாங்க. 1 லட்ச ரூபா லாபம் வருது.
சார், என்ன சார்?
சரி சார், நாங்க பேசி கடையை கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டோம். நீங்க எப்ப பணம் கொடுக்க போறீங்க?
இதோ இப்போவே சார், இதே ஆட்டோவில் வீட்டுக்கு போய் பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சரி வாங்க.
சரி, போயிட்டு வாங்க.
இதோ வந்துடுறேன் சார். டிரைவர் வண்டி எடுங்க.
ஐயோ, அந்த மெடிக்கல் ஸ்டோர்ஸ்காரன் தான் கரெக்டாக வட்டி கட்ட மாட்டேன்றான், போனா டிம்மி கொடுத்துட்றான். எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு ஒரே பிரச்சனையாக இருக்கேன்.
நீயும் நானும் மடி எதிரும் புதிரும் மடின்னு இந்த வீட்டுல நாம ரெண்டு பேரும் மட்டும் இருந்தா இப்படிதான் புலம்பு வீடுதான் இருக்கும்.
ஏண்டி, நான் வட்டி கணக்கு பார்க்குறது உனக்கு புலம்பலா தெரியுதா?
அது சரி, அடுத்தவங்கள புலம்பு வீடு தானே உங்களுக்கு பழக்கம்.
ஏய், என்ன எதுக்கு எடுத்தாலும் ஏட்டிக்கு போட்டியா பேசிக்கிட்டு?
அப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டு இந்த வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தாலே அதுவாது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அதுக்கு என்ன இப்போ? பெத்தோம் வளர்த்தோம், கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், புருஷன் தான் பெருசுன்னு அவன் பின்னாலே போயிட்டா. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் யாருமே தெரிஞ்சுதானே போகுது, அன்றைக்கி வந்தானே ஆகணும்.
வந்திருக்கா.
நிஜமாவா?
உங்ககிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்காக வந்திருக்கா.
வயசான காலத்தில் 2 ஸ்பீக்கரும் அவுட் ஆயிடுச்சு அவனுக்கு. கரெக்டாக என்ன சொன்னான்னு கேட்டியா? பணம் கொடுக்குறேன்னு சொன்னாலா இல்லை பணம் வாங்க வந்தேன்னு சொன்னாலா?
எல்லா கடனையும் தீக்க வந்திருக்கேன்.
அம்மா, பெட்டியை பார்த்த உடனே நான் இங்க தங்க வந்திருக்கேன்னு நினைச்சு பயந்துட போறாரு. நானும் என் வீட்டுக்காரரும் வீடு கட்டுறதுக்காக 2 லட்சம் பணம் வாங்கியிருந்தோம் இல்லையா, அதை வட்டியோட திருப்பி கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். சொல்லுங்க.
ஓஹோ, அந்த அளவுக்கு வசதி வந்துடுச்சா?
இத பாருமா, இவருக்கு தேவை வட்டியும் அசலும் தான். எங்களுக்கு வசதி வந்திருக்கு வரல, அதை பத்தி இவருக்கு என்ன கவலை? எங்களுக்கும் கௌரவம் இருக்கு.
இருட்டும் இருட்டும், கணக்கு செட்டில் பண்ண வந்திருக்கல, ஒரு தடவை கணக்கு சரி பார்த்துட்றேன்.
என் பேர்ல இருந்த இடத்த வித்துட்டேமா.
ஏமா?
ஆமாம்மா, கடன் வாங்கி வீடு கட்டணும்னு என்ன இருக்கு? கடனுக்கு வட்டியும் கொடுத்து கண்டபடி பேச்சு வாங்கி வீடு கட்டினா அந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியுமா?
அதானே பார்த்தேன். நான் என்னமோ புருஷன் திறமையாக ஒரு வேலைக்கு போய் அதில் சம்பாதிச்சு சேமித்து இந்த கடனை அடைக்கிறான்னு நினச்சிட்டேன்.
அம்மா, இவருக்கு தேவை பணம். பணத்தை வாங்கிட்டு கடனை தீர்த்துக்க சொல்லுங்க. என் புருஷன் திறமையா சம்பாதிக்கிறாரா இல்லையான்னு இவர் ஒன்றும் பேச வேண்டாம்.
ஒன்றும் பேசல, கணக்கு பார்க்குறேன்.
என்னடி?
2 லட்ச ரூபாய் வாங்கியிருக்கான், வட்டி 20,000 ரூபாய், எல்லாம் சேர்த்து மொத்தம் 2,60,000 ரூபாய்.
அம்மா, 10,000 ரூபாய் குறையுது. இந்த பணத்தை கொடுத்த மாதிரி அதையும் கூடிய சீக்கிரம் கொடுத்துருவேன்.
என் கணக்கில் கண்டவனும் தின்னு இருக்கான். நீ நான் பெத்த பொண்ணு, உனக்காக ஒரு 10,000 ரூபாய் தள்ளுபடி பண்ணிக்கிறேன்.
பணம் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இவருக்கு பெத்த மகளே ஞாபகத்துக்கு வருது. ஆமா, இவர் என் புருஷனுக்கு பணம் கொடுக்கறப்போ ப்ரோனோட்ல எழுதி வாங்கிக்கிட்டு தான் 2 லட்சம் ரூபாய் கொடுத்தாரு. இப்ப நான் வட்டியோட 2.5 லட்சம் ரூபாய் கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க புடிங்க. இனிமே எந்த பாக்கியும் இல்லைன்னு இவரை எழுதி கொடுக்க சொல்லுங்க. அப்படியே என் புருஷன்கிட்ட எழுதி வாங்கினார்ல ப்ரோனோட்டு, அதையும் திருப்பி கொடுக்க சொல்லுங்க.
இங்கே தானே வச்சேன், காணுமே. ஐயோ, அந்த கடைக்காரருக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஒன்றா ரெண்டா 2.5 லட்ச ரூபா ஆச்சே. ஆண்டவா, அடி பாவி, கதவை திறந்து வச்சுட்டு வெளியே போகாதன்னு சொன்னா எங்கே போனான்னு தெரியலையே.
என்னங்க இது?
கீதா, இங்கே பணத்தோட பெட்டி வச்சிருந்தேன், எங்க அது?
அதுக்கா வீட்டையே தலைக்கீழ ஆக்கிட்டீங்க. அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன்.
அப்பா, நல்ல வேலை, உயிரே போயிட்டு வந்தது எனக்கு. சரி, டைம் ஆகுது, அந்த பணத்தை கொடு, நான் கிளம்பணும்.
அந்த பணத்தை எங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேங்க.
உங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு வந்தியா? என்ன சொல்ற நீ?
அவர்கிட்ட வாங்கின கடனை அடைச்சிட்டு வந்தேங்க.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே ஒன்று வெட்டி போட்டுலாம் தோணுது. அறிவு இருக்கா உனக்கு? இப்போ உங்க அப்பனுக்கு பணத்தை கொடுக்குதா அவசர அவசரமா இடத்த வித்துட்டு வந்தா?
என்னங்க இது? அவருக்கு பணம் கொடுக்காதனால தானே நாம அவமானப்பட்டு வந்தோம்.
ஏத்து பேசுன அரைஞ்சி தள்ளிடுவேன். எதில் நிக்காத. ஒரு தொழில் தொடங்கலான்னு பேசி முடிவு பண்ணி ஏற்பாடு பண்ணிட்டு வந்தா 10 நிமிஷம் கொண்டு போய் பணத்தை அப்பா கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கா. எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டா. ஏண்டி இப்போ நான் அந்த கடைக்காரனுக்கு என்ன பதில் சொல்லுவேன்?
ஆமா, உங்க அப்பனுக்கு இப்ப பணத்துக்கு என்ன அவசரம்? பணத்தை கொடுங்கன்னு கேட்டாரா இல்ல வக்கீல் நோட்டீஸ் விட்டாரா? யாரை கேட்டு பணத்தை கொடுத்த நீ?
ஆமா, வக்கீல் நோட்டீஸ் வந்தாதான் வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கணுமா? அந்த பணத்தை கொடுக்காதனால தானே ஒவ்வொரு தடவையும் வார்த்தையில நம்மள சித்திரவதை பண்ணிட்டு இருந்தாங்க. நாமளும் அதை பொறுத்துக்க முடியாம தானே வீட்டை விட்டு வெளியே வந்தோம்.
அதான் வீட்டை விட்டு வந்துட்டோம்ல, அப்புறம் அப்புறம் எதுக்கு அங்க போன? உங்க அப்பன் பணம் இங்க இருக்கிறது உனக்கு பொறுக்கல அதானே?
அதுக்காக இல்லைங்க, அந்த வீட்டுல உங்க கௌரவம் கெடக்கூடாது, நீங்க அசிங்கப்படக்கூடாதுன்னு தான் அந்த கடனை நான் அடைச்சிட்டு வந்தேன். எங்க அப்பாவோட குணத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியுங்க. என்னைக்காவது ஒரு நாள் பணம் வேணும்னு வந்து நிப்பாரு. அப்போ அவ்வளவு பணத்துக்கு நம்ம எங்க போறது? இருக்கிறப்பவே கொடுத்துட்டா நல்லது இல்லையா?
என்னைக்கோ வந்து கேட்க போறாருங்கிறதுக்காக இன்னைக்கே பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டியா?
இங்க பாருங்க, நீங்க எழுதி கொடுத்த ப்ரோனோட்டையும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அது மட்டும் இல்ல, 10,000 ரூபாய் தள்ளுபடி பண்ணி இனிமே அவருக்கும் நமக்கும் எந்த பாக்கியம் இல்லைன்னு எழுதி வாங்கிட்டு வந்துட்டேன். ஏங்க, நாம கஷ்டப்பட்டாலும் அது வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது, நமக்குள்ளேயே இருக்கணும். அதான் கடன் பாக்கியெல்லாம் வேண்டான்னு நான் பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டேன். இந்தாங்க.
இந்த மாதிரி 10,000 ப்ரோ நோட் நான் தருவேன். ஒரு ஸ்டேஷனரி கடை விலைக்கு வந்துச்சு, அருமையா பிஸ்னஸ் ஆகிற இடம். அதை வாங்கினா பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணி நல்லா நல்ல எதிர்காலம் வந்துடும் நினச்சேன். எப்படி வரும்? அதான் உன் வயிற்றுல சனியனை வளர்த்துக்கிட்டு இருக்கியே. அது இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்ல காலம் பிறக்க போறதே இல்லை. நான் சொல்லும் போதெல்லாம் வருத்தப்படுவியே, இப்போ புரிஞ்சுதா? நாம என்னதான் குட்டிக்காரனை அடித்தாலும் ஒட்டுறது தான் ஒட்டுது. இதை பாரு கீதா, அது மட்டும் பிறந்துச்சு ஒன்று என் உயிரை குடிச்சிடும், இல்லை நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சிடும். உனக்கு நான் வேணுமா இல்லை நம்ம ரெண்டு பேரும் பிரிக்க போகிற அது வேணுமான்னு நீயே முடிவு பண்ணிக்க. நான் திரும்பி வரும்போது நீ தனியாக இருக்கணும், சுமை இல்லாமல்.